ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் 10th standard சமூக அறிவியலில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா, பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. இதை நோட் பண்ணிக்காங்க. இத்தாலிய பாணியில் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. உங்களுக்கு தெரியுமா, 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாயின. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. 1789 பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாக இருந்திருக்கு. ஸ்டூடெண்ட், இந்த பேஜ் வந்து 256ல் இருக்க இந்த பேஜ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரூப் 4ல் இல்லை கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் சமத்துவ உரிமை. இது பிரிவு 14, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கிறது பிரிவு 14 நமக்கு சொல்லுகிறது. பிரிவு 15 மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு 16 பொது வேலைவாய்ப்புகள் சமவாய்ப்பளித்தல். பிரிவு 17 தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு 18 இராணுவ மற்றும் கல்விச்சார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். செகண்டு தேர்டு, செகண்ட் அங்கே அப்புறம் பார்க்கலாம். அது தேர்டு சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பிரிவு 23 கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு 24 தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். இது எப்படி குரூப் 4ல் கேட்பாங்கன்னா, இந்த ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு இது எந்த பிரிவை சார்ந்ததுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்படி ஒரு கொஸ்டின் ஏற்கனவே குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் 5 கல்வி கலாச்சார உரிமை. இது வந்து பிரிவு 29 சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பை பிரிவு 29ல் இருக்குது. பிரிவு 30 சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமையை கொடுக்குது இது. அடுத்தது ரோமன் லெட்டர் 2 சுதந்திர உரிமை. பிரிவு 19, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. பிரிவு 19 பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை வந்து நமக்கு பிரிவு 19 கொடுக்குது. அடுத்தது பிரிவு 20. பிரிவு 20 குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21 வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை. பிரிவு 22 சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிராக பாதுகாப்பு உரிமை.
ரோமன் லெட்டர் 4 சமய சார்பு உரிமை. பிரிவு 25 எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை கொடுக்குது நமக்கு பிரிவு 25. பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமையை கொடுக்கிறது பிரிவு 26. பிரிவு 27 எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். இது வந்து பிரிவு 27 நமக்கு கொடுக்குது. பிரிவு 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. பாருங்க, 6th அரசியலமைப்பு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரிவு 32 தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தால் அணுகி உரிமையை பெறுதல். நீதிமன்றத்தை அணுகி நம்ம உரிமையை பெறுகிறது. தனிப்பட்ட அடிப்படை உரிமைகள் நமக்கு கிடைக்காத போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல் பிரிவு 32 நமக்கு கொடுக்கிறது. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா, 1778ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை பிரிவு 31 நீக்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஒரு டைம் குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 பிரிவு 300Aவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. சொத்துரிமை வந்து இப்போ சட்ட உரிமையாக மாற்றிட்டாங்க. இது வந்து அடிப்படை உரிமையில் இருந்துச்சு, அதை நீக்கிட்டாங்க. பிரிவு 31ல் நீக்கப்பட்டது. இது 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. இது வந்து 12வது பிரிவில் 300Aவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக சொத்துரிமை வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அஞ்சல் வில்லைகள் எந்த அடிப்படை உரிமைகள் மீறுதலை குறிப்பிடுகின்றன இந்த ஒரு சின்ன பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கும் இடையேயான வேறுபாடுகள். இங்கே பாருங்க, அடிப்படை உரிமைகள், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. இவை அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. எதைனா அடிப்படை உரிமைகளை அரசாங்கம் நினைச்சா கூட அந்த உரிமைகளை சுருக்கவோ நீக்கவோ முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே ஆகும். தேர்டு, இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த இது முடியாது. நெக்ஸ்ட், இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை அடிப்படை உரிமைகள். இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை அடிப்படை உரிமைகள். இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடுகள் என்னன்னா, இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது.
நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு பிரிவு 21A, ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் கேட்டிருக்காங்க. 21Aவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. பிரிவு 45 தான் திருத்தப்பட்டு வருஷம் கொடுத்துருக்காங்க 2002. 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 45 தான் திருத்தப்பட்டு பிரிவு 21Aவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை early childhood care and education ECCE, இதுதான் early childhood care and education ECCE 6 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. அடிப்படை கடமைகளின் பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னங்கள் ஆகியவற்றை மதித்தல். செகண்ட், சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல். நெக்ஸ்ட், இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை பேணி காத்தல். இதில் வந்து ஒரு 3 சென்டென்ஸை கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸை மாற்றி கொடுத்து எது தவறானதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராயிருத்தல். சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவரிடையேயும் சகோதரத்துவத்தை வளர்த்தல், இதுவும் கடமைதான். நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல். காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல். அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல். 6 முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 படி 51A, இது மேலே பார்த்தோம் நம்ம. கீழ் 11வது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் கீழ் அனைவரும், இது நல்லா பார்த்துக்கோங்க, பெறும் வாய்ப்பினை வழங்குதல். 86வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 2002 படி 51A கீழ் 11வது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்கள் 6 முதல் 14 வயதுள்ள தங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். அதாவது 6 முதல் 14 வயதுள்ள தங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டுங்கிற எந்த கடமை அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்பாங்க. 51A 11வது அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதோட அடிப்படை கடமைகளை பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? தற்போது அதிகார பகிர்வு என்பது மத்திய அரசு பட்டியலில் 100 துறைகள், மாநில அரசு பட்டியலில் 61 துறைகள் மற்றும் இரண்டுக்கும் பொதுவாக பொதுப்பட்டியலில் 52 துறைகள், பொதுவான பொதுப்பட்டியலில் 52 துறைகள் என்றும் மாற்றப்பட்டுள்ளது. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது. அவை கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள். அவை என்னென்னு கொடுத்துருக்காங்க. 5 துறைகள்: கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம் ஆகியவனவாகும். உங்களுக்கு தெரியுமா? 1969இல் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை நியமித்தது. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. அதன்படி 6 மொழிகள் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளது. 6 மொழிகள் 2004. அவை தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013 மற்றும் ஒடியா 2014. இந்த 6 மொழிகளும் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளன. உங்களுக்கு தெரியுமா? அரசியலமைப்பின் 42வது சட்ட திருத்தம் குரு அரசியலமைப்பு என அறியப்படுகிறது. அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் திருத்தத்தின் வகைகள் 3 கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பின் 368வது சட்டப்பிரிவு 3 வகைகளில் அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை செய்ய வழிவகுக்கிறது. ஃபர்ஸ்ட் ஒன்று நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல். செகண்டு நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல். தேர்டு நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களில் ஒப்புதலை பெறுவதன் மூலம் திருத்தப்படுதல்.
இந்த பேஜில் பாருங்கள், அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள் அமைக்கப்பட்டது கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய 2000 ஆம் ஆண்டில் இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி திரு MN Venkatachaliah தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒன்றை அமைத்தது. என்னென்னா 2000 MN Venkatachaliah தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்றை அமைத்தது. அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றிற்கிடையேயான தொடர்பு மற்றும் பங்களிப்புகள் குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய ஏப்ரல் 2007 ஆம் ஆண்டு 3 உறுப்பினர்களை கொண்ட MM பூஞ்சி தலைமையில் அப்போதைய அரசு ஒரு ஆணையத்தை அமைத்தது. இது 2007 MM பூஞ்சி தலைமையில், இது 2000 MN Venkatachaliah தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா, புதுடில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லம் ஆகும். அவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம் இரண்டும் ஒரே கட்டிடத்தில் அமைந்துள்ளது. இருந்த போதிலும் அவருக்கு இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகங்கள் மேலும் 2 இடங்களில் உள்ளன. அங்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை அவர் மேற்கொள்கிறார். அவைகள் சிம்லாவில் உள்ள ரிட்ரீட் கட்டடம் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி நிலையம் ஆகும். இது நோட் பண்ணிக்கோங்க. இவைகளில் ஒன்று வடக்கிலும் மற்றொன்று தெற்கிலும் அமைந்துள்ளது. இது நாட்டின் ஒற்றுமையையும் மக்களின் பல்வேறுபட்ட கலாச்சாரத்தின் ஒற்றுமையையும் பறைசாற்றுகின்றது. இங்கே பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸு. கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுமா, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை செயலாற்றுவார். யாருன்னா தலைமை நீதிபதி. 1969ஆம் ஆண்டு இத்தகைய ஒரு நிகழ்வின் போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஹிதயத்துல்லா குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நடுவண் அரசு இந்த லெசனில் இருக்க எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த லெசன் மட்டும் நான் ஒரு அடுத்த வீடியோவில் இந்த லெசனில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் ஸ்டூடெண்ட். இப்போ உங்களுக்கு தெரியுமா இந்த பாக்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்த பாக்ஸில் முடிவு வாக்கு. மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம். இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை. இது இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு தெரியுமா? நிதி மசோதா. நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த முடியும். மக்களவையில் மட்டும்தான் நிதி மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். இம்மசோதா மாநிலங்களவையின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். மாநிலங்களவை 14 நாட்களுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிவிடும். மாநிலங்களவையின் சட்ட திருத்தத்திற்கான முன்மொழிவுகளை மக்களவை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. எந்த முன்மொழிவையும் மொழிகளையும் மக்களவை நிராகரிக்கலாம். இது நோட் பண்ணிக்கோங்க. தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள், மக்களவைக்கு 39 உறுப்பினர்கள். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி முதல் மே வரை. மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை முதல் செப்டம்பர் வரை. குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் மற்றும் டிசம்பர். புதுடில்லியில் அமைந்துள்ள இந்திய உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28ஆம் நாள் துவங்கப்பட்டது. புதுடில்லியில் இருக்க உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28ஆம் நாள் துவங்கப்பட்டது. இது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையின்படி 234 உறுப்பினர்கள் தான். அமைச்சர்களின் எண்ணிக்கை 36 வரை இருக்கலாம். அதாவது 234இல் 15 விழுக்காடு. உங்களுக்கு தெரியுமா? 1986இல் இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு நீக்கப்பட்டது. இச்சட்டம் 1986 நவம்பர் முதல் நாளன்று நடைமுறைக்கு வந்தது. உங்களுக்கு தெரியுமா? 1862ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கத்தா, சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர் நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இவற்றில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது, நோட் பண்ணிக்கோங்க, இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகமாகும். லண்டனுக்கு தான் லண்டன் ஃபஸ்ட்டு, உலகிலேயே லண்டன் ஃபஸ்ட்டு, அடுத்து இரண்டாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் தான் பெரிய நீதித்துறை வளாகமாக இருக்குது. இது என்ன இங்கே பாருங்கள், 1862ஆம் ஆண்டு ஜூன் 26 விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலமாக தான் சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர் நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன.
சீனாவும் ரஷ்யாவும் அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. சிந்துவெளி நாகரிக காலம் முதல் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் பன்முகத்தன்மையும் மிக அழகான நட்புறவையும் கொண்டிருந்தன. கனிஷ்கருடைய ஆட்சியின் போது ஏராளமான இந்திய சமய பரப்புகள் குழுக்கள் சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு தங்கள் மதத்தை பரப்பச் சென்றனர். பலுசிஸ்தான், தற்காலிக பாகிஸ்தானின் எல்லைப்புற மாகாணம் தான் பலுசிஸ்தான் பகுதியைச் சார்ந்த கான் அப்துல் காபர் கான் இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்தின் முக்கிய தலைவர். பாகிஸ்தானைச் சேர்ந்த அப்துல் காபர் கான், கான் அப்துல் காபர் கான் இந்திய தேசிய காங்கிரசின் தீவிர ஆதரவாளரும் ஆவார். இந்தியாவிற்கு சொந்தமான டீன் பிகாய் என்ற பகுதி மேற்கு வங்காளம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையேயான எல்லையில் உள்ளது. குறுகலான இப்பாதை 2011ஆம் ஆண்டு வங்கதேசத்திற்கும் குத்தகைக்கு விடப்பட்டது. மக்மகான் எல்லைக்கோடு. மக்மகான் எல்லைக்கோடு இந்தியா, சீனா மற்றும் பூடானின் கிழக்கு பகுதி ஆகிய பகுதிகளுக்கு இடையேயான எல்லைக்கோடு ஆகும். இது 1914ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் இந்தியா, திபெத் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் இந்தியாவின் சார்பில் இந்தியாவிற்கான செயலாளர் ஆர்த்தர் ஹென்றி மக்மகான் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். கட்டுப்பாட்டு கோடு. 1949ஆம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்ட போர் நிறுத்தக் கோடு 1972ஆம் ஆண்டிற்கு பின்னர் எல்லை கட்டுப்பாடு கோடு என அழைக்கப்பட்டது. இது 1972ஆம் ஆண்டின் சிம்லா ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லையாகும். இக்கோடு பிரிவினை செய்யப்பட்ட போது ராட்கிளிப் கோடு என்று அழைக்கப்பட்டது. ராட்கிளிப் என்பவர் எல்லை ஆணையத்தின் தலைவராக இருந்தார். அதனால் அவர் பேர் வச்சிருக்காங்க. இக்கோடு தற்போது கட்டுப்பாட்டு கோடு என அழைக்கப்படுகிறது. இங்கே பாருங்க, அசோகர் புத்த மதத்தை பரப்புவதற்காக அவரது மகன் மகிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் இலங்கைக்கு அனுப்பினார். சோழ அரசர்களான முதலாம் ராஜராஜன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றினர். உலகின் மிக பழமையான கடல் வர்த்தக பாதைகளில் ஒன்று சுமேரியாவில் இருந்து பஹ்ரைன் வழியாக மெலுகா என்ற அழைக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகம் வரை அமைக்கப்பட்டிருந்தது. பிரிக்ஸ் என்ற சொல் ஜிம் ஓ நீல் என்ற பிரபலமான பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணரால் உருவாக்கப்பட்டது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் 2050ஆம் ஆண்டு வாக்கில் 6 தொழில்மயமாக்கப்பட்ட நாடுகளை விட டாலர் மதிப்பில் பெரிய நாடுகளாக உருவாகும் என்றும் கடந்த 300 ஆண்டுகளின் அதிகாரப்போக்கு முற்றிலும் மாறுபடும் என்றும் அவர் கணித்தார்.
1867-68 முதன் முதலாக தாதாபாய் நவ்ரோஜி வறுமையையும் பிரிட்டனுக்கொவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற தனது புஸ்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியுள்ளார். இவர் தான் முதல் முதல்ல தனிநபர் வருமானத்தை பற்றி கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? 1934ஆம் ஆண்டில் சைமன் குஸ்னட் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு தெரியுமா? ஜிடிபியின் மதிப்பீடு புள்ளியியல் துறை அமைச்சரவையின் கீழே உள்ள மத்திய புள்ளியியல் அமைப்பு CSO GDP சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாக்கிறது. தொழில்துறையின் உற்பத்தியை ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தி தொழில்துறை உற்பத்தி குறியீடு IIP, நுகர்வோர் விலை குறியீடு CPI போன்ற குறியீடுகளை வெளியிடுகிறது. 2018 இந்தியாவில் மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் Sony corporation, Nestle, Hewlett Packard, Procter and Gamble, Tata குழுமம், சிட்டி குழுமம், மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன், பெப்சி நிறுவனம், IBM, Coca Cola நிறுவனம். தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் இச்சட்டம் தமிழ்நாட்டில் நவம்பர் 1, 2016 அன்று துவக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவில் வரி விதிப்பின் வேர்கள் மனு ஸ்மிருதி மற்றும் அர்த்தசாஸ்திர காலத்திலிருந்தே பின்பற்றப்படுகிறது. மனுஸ்மிருதி மற்றும் அர்த்தசாஸ்திர காலத்திலிருந்தே பின்பற்றப்பட்டது. தற்கால இந்திய வரிமுறையான பண்டைய கால வரிமுறையை அடிப்படையாக தான் கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி 1860ஆம் ஆண்டு சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. 1857ஆம் ஆண்டு கலகத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையே வரி விதிப்பாகும். இதை நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட். உங்களுக்கு தெரியுமா? 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு பிரான்ஸ் ஆகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள நாடுகள் உலகளாவிய தெற்கு நாடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட சில தகவல் தொழில்நுட்ப பொருளாதார மண்டலங்கள் கொடுத்துருக்காங்க. வளர்ச்சியை மேலும் அதிகப்படுத்தும் பொருட்டு சென்னை வட்டார பகுதியை தவிர இரண்டடுக்கு நகரங்களான கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, ஓசூர் மற்றும் சேலம் ஆகியவை தகவல் தொழில்நுட்ப முதலீட்டுக்கான இடங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதனை எளிதாக்குவதற்காக எல்காட் நிறுவனம் பின்வரும் 8 இடங்களில் குறிப்பிட்ட பொருளாதார சிறப்பு மண்டலங்களை நிறுவியிருக்காங்க. அது கீழே கொடுத்துருக்காங்க.
சென்னை சோழிங்கநல்லூரில், கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி, மதுரையில் இலந்தைக்குளம், மதுரையில் வடபாலஞ்சி, கிண்ணிமங்கலம், திருச்சிராப்பள்ளியில் நாவல்பட்டு. மாநிலத்தின் அலகுகளை அமைக்க விரும்பும் நிறுவனங்களுக்கு எல்காசெட் எண் மூலம் வசதிகள் வழங்கப்படுகிறது. புதிய இடங்களில் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தேவை மற்றும் நம்பகத்தன்மையின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. தகவல் தொழில்நுட்ப கொள்கை 2018-19. அப்புறம் திருநெல்வேலியில் கங்கை கொண்டானில், சேலம் ஜாகீர் அம்மாபாளையம், ஓசூரில் விஸ்வநாதபுரம். இங்கே பாருங்கள், ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் ஜனவரி 16, 2016. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் என்பது இந்திய அரசின் ஒரு முன்முயற்சி திட்டமாகும். இதன் முதன்மையான நோக்கம் தொழில் தொடங்குவதற்கான தொடக்க முயற்சிகளை ஏற்படுத்துதல், வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் வளங்களை உருவாக்குதல் ஆகும். ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் ஏப்ரல் 5, 2016. நோட் பண்ணிக்கோ, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் ஜனவரி 16, 2016. ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் ஏப்ரல் 5, 2016. ஸ்டாண்ட் அப் ஆப் இந்தியா திட்டம் என்பது பச்சை புல்வெளி நிறுவனம் அமைப்பதற்காக குறைந்தபட்சம் 10 லட்சத்திற்கும் 1 கோடிக்கும் இடையில் ஒரு பட்டியல் சாதியினர் எஸ்சி அல்லது பட்டியல் பழங்குடியினர் எஸ்டி மற்றும் ஒரு வங்கி கிளைகள் ஒரு பெண் கடன் பெறுபவர் என கடன் வழங்கி வங்கி கடன்களை எளிதாக்குவதே இத்திட்டமாகும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டூடெண்ட், இந்த பாக்ஸோட நம்மளுடைய 10th ஸ்டாண்டர்டுடைய நம்மளுடைய book back book question, sorry உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின் பாக்ஸ் கொஸ்டின்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். இந்த சின்ன டிஸ்டர்ப் ஆனதுக்கு சாரி, ஏன்னா சார்ஜ் இல்லை மொபைலில், அதுக்காக இந்த டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. நன்றி, வணக்கம்.